ஹாய், இன்றைக்கி குடி போகிற ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பணும். மழை சோன்னு ஊற்றுது, குளிர், வெளியிலே போக முடியலை. நாளைக்கு தான் குடி போகிறாங்க, அக்கா வீட்டில் குடி போகிறாங்க நாளைக்கு. ஆனால் இன்றைக்கி மத்தியானமே அங்கே எல்லோரும் வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே தான் போகணும். வாங்க போய் அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இன்றைக்கி குடி போகிற ஃபங்க்ஷன் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரே மழை இன்றைக்கி ஃபுல்லாக மழை, நாளைக்கும் மழை, நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் மழைன்னு சொல்லியிருக்காங்க. 2 நாளாகவே தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் லீவ் விட்டாச்சு. அவங்க ஃபங்க்ஷன் வேறு இருக்குது, அப்புறம் மழை வேறு விடாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால நான் கம்பெனி Mannai Foods company இன்றைக்கும் நாளைக்கும் லீவ். இன்றைக்கி ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், மழையை விடாமல் கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுது. இங்கப்பா அம்மா தலையில் ஒரு குல்லா ஒன்று, அப்புறம் தலையில் ஒரு துண்டு ஒன்று.
மழை என்ன சொல்கிறோம், காற்றடிக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தது, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தது.
டிவி பார்த்து உட்காந்துருக்காவா?
திருவாரூர் மாவட்டம் எச்சரிக்கையாக இருக்கணுமா?
ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் மழையில் என்ன பாட்டி என்ன வேலை பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, அடாது மழையிலையும் விடாது வடை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி அடாத மழையிலையும் விடாது வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூட்டிக்கிட்டு இருக்காங்க.
பிள்ளைய குடி போகணும்ல, அதுக்காக வேண்டி எழும்பி இதை கூட்டி விட்டு அங்கே போவோம், குளிக்கணும்.
ம் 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 குளிக்கணும். இந்த மழையில் எங்கே குளிக்கிறது, அவ்வளோ குளிர் குளிருது.
சார கதவை திறக்க முடியலை.
ம்
இப்போ தான் எழும்பி காப்பியை போட்டு குடிச்சிட்டு அதை கூட்டுறேன்.
ம்
போய் போகணும், குளிக்கணும். வெந்நீர் போட்டு தான் குளிக்கணும். காற்று மழைன்னு சொல்கிறாங்க.
இப்போ டெல்டா மாவட்டத்துக்கு தான் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ மழையாம்.
அவ்வளோ மழை ஊற்றுது அப்படின்னு கொட கொடன்னு ஊற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம தான் எச்சரிக்கையாக எல்லோரும் இருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கீங்கல்ல, அதுவே எனக்கு சந்தோஷம். இப்போ வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போகணும்.
சரி சரி, எல்லோரும் போவோம். முடக்கத்தான் தோசைக்கு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அது சுட சுட அந்த குளிருக்கு சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு பூண்டு துவையலை அரைச்சி சாப்பிட்டுட்டு போவோம்.
பரவாயில்லைங்க. ஆமாம், போவோம். புள்ள எப்பமா தான் நான் பார்க்கல.
விடிய காலம்பரை வந்துட்டு.
கதவு சாத்தி இருந்துச்சா அதில் தெரியலை.
ம் ம் காலையில் வந்துச்சு.
காலையில் பார்த்தேன், புள்ள வந்துட்டான். நான் செருப்பு கிடக்கான்னு பார்த்தேன், கிடந்தது.
ம்
சரி புள்ள வந்துட்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரிம்மா, எல்லோரும்
சரி, நீங்கள் குளிங்க, நான் போய் சட்னி அரைச்சி தோசை ஊற்றுவோம், சாப்பிட்டுட்டு மத்தியானமாக போவோம்.
போவோம் போவோம் போவோம்.
காலையிலே குளித்து முடிச்சுட்டு தோசையை ஊற்றி ஒரு பூண்டு சட்னி அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு 4 காஷ்மீரி மிளகா, ஒரு 6-7 பட்டை மிளகா அது போட்டுக்கலாம்.
சரியான மழைக்கு இந்த மாதிரி முடக்கத்தான் தோசை, பூண்டு சட்னியெல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மழையை பாருங்கள், சோன்னு மழை பெய்யுது. இந்த மழை நேரத்தில் தான் நல்லா பசிக்குதே, ரொம்ப பசிக்கிறதே இந்த மழை நேரத்தில் தான். பாருங்கள், பூண்டு நிறையவே உரித்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 4-5 தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல. ஒரு குட்டியோண்டு பெருங்காயம் அதையும் போட்டுக்கணும். அதோட ரொம்ப பெருங்காயம் போட்டுறக்கூடாது, குட்டியோண்டு போட்டுக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். அவ்வளோதான். எல்லாம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சோண்டு புளி ஒரு 2 சொலை, கொஞ்சம் உப்பு, அப்படியே ஒரு கலர் கலரி விட்டு இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு இதை ஆறினோன்னா அரைச்சிக்க வேண்டியதுதான். பூண்டு மிளகாய் சட்னி ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன் நேற்றைக்கே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி பொசு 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 பொசுன்னு இருக்கா. அப்படியே தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கிட்டு தோசை ஊற்றிக்க வேண்டியதுதான். இது எப்படி ரெடி பண்ணோன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு படி அரிசி, புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு படியும், ஒரு படி புழுங்கரிசியும், ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கிடக்கு பார்த்தீங்களா. எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு இப்போ நான் அலசிட்டு எடுத்துட்டேன் அரைக்கிறதுக்கு. முடக்கத்தான் கீரை பாருங்கள், இவ்வளோ கீரை. அரிசியை விட ஒரு 2 பங்கு அதிகமாகவே இருக்கும். 2 பங்கு 3 பங்கு அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளவு முடக்கத்தான் கீரை. இதையும் அலசி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் உளுந்து வேறு எதுவும் சேர்க்க தேவையே இல்லை. இதுவே நல்லா ஒரு கொல கொழப்பாக இருக்கும் இதை அரைக்கிறதுக்கு. அதனால் இதுவே போதும். அலசி எடுத்துட்டு கிரைண்டரில் அரிசி கீரை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தோசைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். அரைச்சி எடுத்து தேவையான அளவு உப்பை போட்டு கரைச்சி வச்சிட்டோம்னா மறுநாள் காலையில் தோசை ஊற்றுறதுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி காலையில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சாரீ தான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். சாரிக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸு காலையில் எல்லோரும் வேலைக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸை தைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைச்சிருக்கேன். இதான் அந்த புடவைக்கான ப்ளவுஸு தைச்சி முடிச்சாச்சு. எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்னா தான் கட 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 கடன்னு உட்காந்து தைக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அப்படி அப்படியே சாரீ எடுத்தோம்னா அப்படி அப்படியே கிடக்குது புடவை. ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷனுக்காக வேண்டி தைச்சாச்சு. புடவையை பாருங்க நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பாருங்க எப்படி இருக்குது. இதுதான் அக்கா வீட்டு குடி போகிற ஃபங்க்ஷனுக்கு எடுத்து வச்சுருக்கேன் புடவை. தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துக்கலாம் தோசை ஊற்றுற பக்குவத்துக்கு. இந்த மாதிரி கலக்கையிலேயே அப்படி ஒரு வாசமாக இருக்குங்க. இந்த முடக்கத்தான் வாசம் சூப்பராக இருக்குது. பசியை தூண்டும் அப்படியே.
முடக்கத்தான் அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது மாதிரி அழகாக தோசை ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ சட்னி அரைச்சாச்சு, இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். இந்தால ஒரு தோசை ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க. சும்மாவே சாப்பிட்லாங்க, அவ்வளோ வாசமாக இருக்கும். பொசு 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 பொசுன்னு அவ்வளோ வாசமாக இருக்கும். தொட்டுக்கவே வேண்டியதில்லை, அப்படி சாப்பிட்லாம். அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் அரைச்சி நீங்களும் இப்படி தான் தோசை ஊற்றணும். உடனே அரைச்சி உடனே தோசை ஊற்றுனீங்கன்னா முடக்கத்தான் தோசை கசக்கும். இது மாதிரி மொதல் நாள் அரைச்சி வச்சு புளிக்க வச்சு மறுநாள் காலையில் தான் ஊற்றணும். இப்போ மழை பெய்தே சாப்பிட கூப்பிடலான்னு பார்த்தா கதவை சாத்திட்டோம், குளூரு தாங்காமல். சாப்பிடலையா? கதவை சாத்திட்டு உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியா? சரி வாங்க சாப்பிட்லாம்.
சட்னி என்னம்மா?
பூண்டு சட்னி வச்சுருக்கேன், சூப்பராக. வாங்க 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 ரெண்டு பேரும்.
சரி வாங்கம்மா, டிவியை முடிச்சுட்டு வாங்க, வாங்க போவோம். நல்லா நிற்காக்கா தெரியுதா இல்லையா?
இது எங்கே போகிறது?
போனார் சாப்பிட சொன்னிட்டான். நான் முடக்கத்தான் தோசை சாப்பிட போகிறேன்ட்டு வந்துட்டேன். தோசையை பாருங்க, பார்த்தீங்களா? தோசை முடக்கத்தான் தோசை.
இந்த மழைக்கு ஏற்ற சாப்பாடு பூண்டு சட்னி.
ஆமாம் பயமா மழை கொட்டுது.
சாப்பிடுங்க.
எங்கள் பக்கமெல்லாம் மழை இருக்கா என்ன தெரியலை. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இங்கே பாருங்க, முடக்கத்தான் தோசை சூடாக பூண்டு துவையல் அருமையாக இருக்குது. எல்லோரும் சாப்பிடுவோம் வாங்க.
சாப்பிட்டுட்டு இப்போ குடி போகிற விட்டு கிளம்பிட வேண்டியதான் மத்தியான சாப்பாட்டுக்கு.
ஆமாம், மத்தியானம் சாப்பாடு அங்கே.
தோசை ரொம்ப அருமையாக இருக்குப்பா முடக்கத்தான் தோசை. சாரை தாங்க முடியல, போத்திட்டு குந்திருக்கேன் மூலையில் வந்து. அதுக்கு தகுந்த மாதிரி முடக்கத்தான் தோசையும் பூண்டு துவையலும் சூடாக கிடக்கு. அது சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு நடுப்பண வீட்டுக்கு குடி போகிறாவோ அங்கே போக போகிறோம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு.
ஆமாம், எல்லோரும் வாங்க.
வாங்க வாங்க போவோம் சாப்பிட்டுட்டு. காலையிலே குளிச்சு கிழிச்சு கிளம்பியாச்சு.
எல்லோரும் வாங்க, குடிப்போகிற வீட்டுக்கு எல்லோரும் போவோம். எல்லாரும் ஆசீர்வாதமும் அவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு உங்கள் ஆசீர்வாதம் முக்கியம், அவசியம். எல்லோரும் வாழ்த்துங்க.
சரி சரி வாங்க சாப்பிட்டுட்டு போவோம். அவங்க வர இன்னும் வரல வரலன்னு காலையிலேருந்து ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்கவோம்.
ஆமாம், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
ம் ம்
வாங்க சாப்பிட்டு போவோம், எல்லோரும் வாங்க போவோம்.
பாருங்க மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, நிற்கவே இல்லை. கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போயிடலாம். ஏன்ப்பா வந்துட்டியா?
காசு போக்குறவங்க தான் ஒருத்தர் வரலையாக்கு. மழையில் போய் எல்லாம் வாழை மரம்லாம் கட்டிக்கிட்டு எல்லாம் நனைஞ்சிட்டு கிடக்கு, தென்னிட்டு கிடக்குறாவோ.
ஆ சரி, நாங்கள் இப்போ தான் கிளம்புறோம். கொஞ்சம் வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் கிளம்புறோம். அம்மாலாம் முன்னாடியே போயிட்டு வாங்க போவோம்.
கொட்டுற மழையில கொடையா பிடிச்சிக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. வாங்க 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 வாங்க. கிளம்புனோமா முன்னாடியே. இப்போ மறுபடியும் வெளியில் வந்தோம் பாருங்க. நம்ம கஸ்டமர் கொஞ்சம் போகலான்ட்டு கிளம்பி வாசலுக்கு வந்தோமா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம கஸ்டமர் வந்துட்டாங்க கார் எடுத்துகிட்டு ஜாமான் வாங்குறதுக்கு. அதில் ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு ஜாமான்லாம் எடுத்து கொடுத்துட்டு இன்னுமே லேட்டாகிட்டு இப்போ கிட்டத்தட்ட மணி 12:30 மணிக்கு மேலே ஆகிட்டு அக்கா வீட்டில் எல்லோரும் திட்ட போகிறாங்க, எல்லா வேலையுமே முடிச்சுட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் வாங்க. கையில் ஒரு வாழைப்பூ தாறு எப்படி தாறு விட்டுருக்கு பாருங்க, ஒரு வாழைத்தாறு பாருங்க, சூப்பராக இல்லை. வந்துட்டோம் அக்கா வீட்டுக்கு. 5 நிமிஷம் தான் குடி போகிற வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. உள்ளே போகையில் எடுத்துருவாரு. வாங்க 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 வாங்க. வந்தாச்சு. எங்களுக்கு முன்னாடி விருந்தாளியெல்லாம் வந்திருக்காங்க. சமையல்லாம் முடிஞ்சிச்சா? பார்த்தீங்களா, நம்ம வரங்காட்டிலையும் சமையல் எல்லாம் முடிச்சுட்டாங்க. என்ன சமைச்சிருக்காங்க பார்ப்போம். சாம்பார். இப்போ மணி என்ன 12:30 இருக்குமா? மணி 12 மணி ஆகுது. நம்ம வரங்காட்டிலையும் எல்லா வேலையுமே முடிச்சு வச்சுட்டாங்க. நமக்கு ஒரு வேலையில் சாப்பிட வேண்டியதான். இங்கே பாருங்க, சாம்பார், மாங்காய், கத்திரிக்காய், காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு வறுவல், ரசம், முட்டைகோஸ் பொரியல். இது வந்து வடைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது யாருக்குன்னு கேட்டால் என்னோடய பையனுக்கு தான். இப்படி தான் நினைக்கிறேன், இப்படி தான் நினைக்கிறேன்லாம் இல்லை, என்னோடய பையனுக்கு தான் அது. அதானே சச்சு?
அது மணிக்கு
மணிக்கு. எங்கள் பெரிய பையன் வந்து உளுந்து வடையெல்லாம் சாப்பிடாத, தலைவர் போட தான் சாப்பிடுவோம். அதுக்காக கொஞ்சோண்டு ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டாங்க. எங்கள் அக்கா மருமக இருக்காங்கல்ல, அவங்க வந்து யாரையும் வேலைக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை. அதனால அது எல்லா வேலையும் முடிச்சுட்டு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்கள ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ நல்ல பிள்ளை எங்கள் அக்கா மருமக. அதனால எல்லா வேலையும் நாங்கள் வரங்காட்டியும் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இங்கே சோறு தான் பெரிய பானையில் வெந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் செட்டு போட்டாச்சா?
இங்கெல்லாம் செட்டு போட்டு இந்த செட்டு தான் இப்போ எல்லாம் பாதுகாக்குது எல்லாரையும் மழையில.
இதெல்லாம் ஒரே மழையாக தண்ணியாக கிடக்கும். இப்போ செட்டு போட்டிருக்காங்க புதுசாக. இந்த மழைக்காக செட்டு போட்டாங்க. உளுந்து வடை பாருங்க, சுட சுட இந்த மழைக்கு உளுந்து வடையை கொண்டு கொடுத்தா சாப்பாட்டுக்கெல்லாம் வேண்டியதில்லை, இப்பயே சாப்பிட்ருவாங்க.
இப்போ எல்லாம் இப்போ சாப்பிடுவாங்க, இப்போ எல்லாம் சாப்பிடுவாங்க.
இப்பயே சாப்பிட்ருவாங்க. கிளம்பி முன்னாடியே கிளம்பி வெளியில் வந்தோம். 2 பேரும் வந்துட்டாங்க கார் எடுத்துக்கிட்டு ஜாமாங்க. அவங்கள்ட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகிட்டு பேசிட்டு அவங்கள அனுப்பி விட்டு வரேன்.
வடை சாப்பிடுங்கம்மா.
வடையா?
ம், உளுந்து வடை. சச்சி, இந்தாங்க.
வடை சூப்பர். மழை ஊற்றிக்கிட்டு இருக்குல்ல, குடி போகிற வீட்டுக்கு வந்துட்டோம். இப்ப பாருங்க வடையை, சூடாக மழையை பாருங்க ஊற்றுது. எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வாங்க, வடை சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சூப்பர் வடை.
பெரியக்கா வந்தாச்சு. அம்மா வந்து பிஸியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா பாய் சொல்லுமா. அம்மா அம்மா திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அவங்க சொந்தக்காரவங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவங்களோட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வாங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.